எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தமிழக முதல்வர் வேட்புமனு தாக்கல் செய்து உறுதிமொழி சான்றை சமர்ப்பித்தார். எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி மதியம் பனிரெண்டு மணி அளவில் எடப்பாடி பஸ் நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள அதிமுக தலைமை தேர்தல் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனையடுத்து எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் அலுவலரிடம் வேட்புமனு மற்றும் உறுதிமொழி சான்றை வழங்கினார். பின்னர் வெளியே வந்த தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதிலிருந்தே தற்பொழுது வரை மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுத்துள்ளேன். இந்த தொகுதிக்கு முக்கிய தேவையான கலைக்கல்லூரி மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரியை கொடுத்துள்ளேன். இதேபோன்று எடப்பாடி, சங்ககிரி, ஓமலூர், மேட்டூர் ஆகிய தொகுதிகளில் உள்ளடக்கிய வறண்ட ஏரிகளில் மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் மூலம் நூறு ஏரிகளை நிரப்பும் திட்டத்தை அம்மாவிடம் பெற்று தற்பொழுது எனது கரங்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளேன். அதேபோன்று எடப்பாடி நகர புறங்களில் உள்ள மக்களின் போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக ரிங் ரோடு அமைத்து கொடுத்துள்ளேன். மேலும் மக்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய கூட்டணி கட்சி மற்றும் மக்கள் பலத்தோடு ஆட்சி அமைப்போம் என கூறினார்.
சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. அதன் வழியிலே அந்த சிறுபான்மை மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையை எங்களுடைய அரசு மத்தியிலே வலியுறுத்தும்.
தேர்தல் வெற்றிக்கு பிறகு கதாநாயகன் சொல்லியிருக்காரு. உங்க தேர்தல் அறிக்கை என்ன சொல்றீங்க? நான் அவங்க தேர்தல் அறிக்கை அவர் கதாநாயகன் சொல்லியிருக்காரு. உங்க தேர்தல் அறிக்கை நீங்க என்ன?
எங்களுடைய தேர்தலில் ஒட்டுமொத்த கழகத்துடைய மூத்த நிர்வாகிகள், மாண்புமிகு துணை முதலமைச்சர், நானும் ஒன்றாக இணைந்து ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற விதமாக எங்களுடைய மூத்த கட்சி தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள், மாண்பு கழக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் எல்லாம் இணைந்து இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம். இது மக்களுக்கு முழுக்க முழுக்க பயனளிக்கின்ற தேர்தல் அறிக்கை. மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். அது மட்டுமல்ல, இன்னும் முக்கியமான கோரிக்கை, நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி வறட்சியான தொகுதி. அந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற ஏரிகள் குளங்கள்லாம் நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே இந்த கோரிக்கை வைத்தேன். அப்பொழுதே இந்த விவசாய மக்களுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி வாழ் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று மாண்பு அம்மா அவர்கள் இன்றைக்கு வறண்ட ஏரிகள் நிரப்புவதற்கு இன்றைக்கு மேட்டூரில் உபரி நீர் வெளியேறுகின்ற பொழுது அந்த நீரை நீரேற்றின் மூலமாக எடப்பாடி தொகுதி, அதே போல சங்ககிரி சட்டமன்ற தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட நூறு ஏரிகள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பை அப்பொழுது வெளியிட்டேன். இப்பொழுது நானே நேரடியாக அந்த திட்டத்தை அடிக்கல் நாட்டி இன்றைய தினம் துவக்கி வைத்திருக்கின்றேன். நூறு ஏரிகள் நிரப்புகின்ற பொழுது இந்த நூறு ஏரிகள் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வேளாண் பெருமக்கள் பயன்பெறுவார்கள். பொதுமக்கள் குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் அந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.